அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கணவன் மனைவிக்கிடையே உள்ள ஈர்ப்பை அதிகரிக்கும் வசிய பொருத்தம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வசிய பொருத்தம் என்பது திருமண பொருத்தங்களில் ஒன்று. இது கணவன் மனைவியிடையே என தம்பதிகள் அன்பு மற்றும் ஒற்றுமையை குறிக்கிறது. வசிய பொருத்தம் இருந்தால் கணவன் மனைவியிடையே ஈர்ப்பு மற்றும் காமம் அதிகரிக்கும், வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் நிலவும் என நம்பப்படுகிறது. வசிய பொருத்தம் என்பது ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்பட்டு ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துவதை குறிப்பதாகும். இந்த ஈர்ப்பு திருமண வாழ்க்கையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது. ஏனெனில் இதில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதலையும் ஒற்றுமையும் உருவாக்கும் என்பது நம்பிக்கையாகும். வசிய பொருத்தம் இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு கண்டிப்பாக அதிகரிக்கும். அவர்கள் ஒருவருக்கொருவர் குடும்ப வாழ்க்கையில் அனுசரித்து செல்வார்கள். இதன் மூலம் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாகவும் வெற்றியாகவும் அமையும். வசிய பொருத்தம் கணவன் மனைவிக்கிடையே உள்ள தாம்பத்திய உறவை மேம்படுத்த உதவுகிறது. இதனால் இருவரும் மனதார ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காதலுடன் வாழ்க்கையை ஆரம்பிப்பார்கள் என்பது ஐதீகமாகும். வசிய பொருத்தம் இருந்தால் கணவன் மனைவியிடையே எப்போதும் ஒருவித ஈர்ப்பு இருக்கும். இதனால் வாழ்க்கையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிலவுகிறது. திருமண பொருத்தத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது வசிய பொருத்தம். இந்த வசிய பொருத்தம் இருந்தால்தான் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் சகல சந்தோஷமும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். திருமணத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையே இந்த வசிய பொருத்தமாகும். இதனை கட்டாயம் பார்ப்பார்கள் ஜோதிடர்கள். வசிய பொருத்தம் இல்லாவிட்டாலும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பது அனைவரும் நிகழ்ந்தவை ஒன்றையாகும். இது வசிய பொருத்தம் இல்லாவிட்டால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் மிக மிக முக்கியமாகும். தம்பதிகள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து பரிகாரங்கள் செய்வதன் மூலம் தோஷங்களை கண்டிப்பாக களையலாம். எனவே திருமண பொருத்தங்களில் வசிய பொருத்தம் ஒரு முக்கிய அங்கமாகவே வகிக்கிறது. இது கணவன் மனைவிடையே உள்ள அன்பையும் ஒற்றுமையையும் காதலையும் குறிக்கிறது. எனவே திருமணத்திற்கு முக்கிய வசிய பொருத்தம் பார்ப்பது மிக மிக நல்லதாகவே இருக்கிறது. கண்டிப்பாக வசிய பொருத்தம் பார்ப்பதனாலேயே அந்த திருமண வாழ்க்கை மிக முக்கியத்துவம் பெறுகிறது. வசிய பொருத்தம் என்றால் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் பார்த்தாலேயே கவரப்பட அதாவது கவரப்பட்டு கூடி வாழ்வார்களா என்பதை பார்க்கும் பொருத்தமாகும். இந்த பொருத்தம் உள்ள தம்பதிகள் ஒருவரை ஒருவர் கவர்வதன் மூலம் நெருங்கிய அன்புடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். இந்த பொருத்தம் பார்ப்பது எதனால் என்றால், ஆணும் பெண்ணும் கூடி வாழும் பொழுது நாளடைவில் சலிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் பார்த்த முகத்தையே கேட்ட குரலையே மீண்டும் மீண்டும் கேட்டு சந்திப்பதினால் இந்த சலிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் வசிய பொருத்தம் இருக்க வேண்டும். அதனால் அந்த ஆணுடைய முகத்திலும் பெண்ணுடைய முகத்திலும் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது அவரவர் ஈர்க்கப்பட வேண்டும். எப்பொழுதும் அவர்கள் வசியப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் ஒருவருக்கொருவர். அதற்காகவே இந்த வசிய பொருத்தம் பார்க்கிறார்கள். இந்த வசிய பொருத்தம் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் பிறரிடம் விட்டு கொடுக்காமல் இனிமையாக வாழ்வார்கள். வசிய பொருத்தம் என்பது கவர்தல் தொடர்பான பொருத்தம் மட்டுமல்லாது அத்தகைய ராசிகளின் குணத்திற்கு பிற ராசிகளின் குணம் ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எடுத்துக்காட்டாக மேச ராசியில் பிறந்தவர்கள் எந்த செயலை துணிந்து மேற்கொள்வார்கள். அதிலும் புதிது புதிதாக முயற்சி மேற்கொள்வதில் ஆர்வமிக்கவர்களாகவே இருப்பார்கள். அதே வேளையில் எடுத்த செயலில் ஆர்வம் இல்லாவிட்டால் பாதியில் அப்படியே அதை விட்டு விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் குணம் புதிய செயலை செய்வதை விரும்பும். ஆனால் பாதியில் எதையும் விடமாட்டார்கள். முழுவதுமாக முடிக்க உழைப்பார்கள். அப்படியானால் மேசமும் சிம்மமும் ஆளும் தன்மை கொண்ட ஒரே வகை சிந்தனையுடைய ராசிகளாகும். இதை இரண்டையும் ஒன்று சேர்த்தால் துணிச்சலும் அதே வேளையில் பெருமை தன்மையும் சேர்வதற்கு நிகராகும். இப்படி இரண்டும் சேர்ந்தால் வெற்றி உறுதி. ஆகவே இவை இரண்டும் பொருந்தும் எனலாம். துலாம் ராசிக்காரர்கள் நிதானமுடையவர்கள், நீதி நேர்மை என்ற குணம் உடையவர்கள். அவர்களுக்கு துணிச்சலை விட நிதானம்தான் தேவை. இத்தகைய குணம் மேசத்திற்கு ஆகவே ஆகாது. அதே நேரம் சிம்மம் ஏற்றுக்கொள்ளும். இதை உண்மையில் வசிய பொருத்தம் மூலம் பார்க்கப்படும் போது வசிய பொருத்தம் ஒரு ராசிக்கு இரண்டு அல்லது ஒரு ராசி மட்டுமே அமையும். அப்படியானால் இந்த பொருத்தமுடைய ஆணும் பெண்ணும் கிடைப்பது அரிதிலும் அரிது. பெண் ராசிக்கு எந்த ராசி பொருந்தும் என்பதுதான் கீழே நாங்கள் கூறுகிறோம். மேச ராசிக்கு சிம்மம் விருச்சகம் பொருந்தும். ரிஷப ராசிக்கு கடகம் துலாம் பொருந்தும். மிதுனத்திற்கு கன்னி, கடகத்திற்கு விருச்சகம் தனுசு, சிம்ம ராசிக்கு துலாம் மீனம், கன்னி ராசிக்கு ரிஷபம் மீனம், துலாம் ராசிக்கு மகரம், விருச்சகம் ராசிக்கு கடகம், கன்னி ராசிக்கு அதாவது தனுசு ராசிக்கு மீனம், மகர ராசிக்கு மேஷம் கும்பம், கும்ப ராசிக்கு மீனம், மீன ராசிக்கு மகரம். இதேதான். அதே வேளையில் வளமுள்ள ஆண் ராசியில் பிறந்த பெண் இடமுள்ள பெண் ராசியில் பிறந்த ஆணை மணம் முடிப்பதாக இருந்தால் அந்த பொருத்தம் சமநிலை பொருத்தமாகவே பார்க்க வேண்டும். அதாவது பொருத்தம் இருக்கும், ஆனால் முழு பொருத்தம் இல்லை எனலாம். பத்து பொருத்தங்களில் மற்ற எல்லா பொருத்தங்களும் இருந்து வசிய பொருத்தம் இல்லை என்றால் ஜாதகத்தை சேர்க்கலாம். கவரக்கூடிய வெள்ளியும் மனதை இயக்குகின்ற நிலம் மற்றும் அறிவிற்காக ஐந்து இடத்தையும் பொருத்தம் பார்க்க அமையலாம். கண்டிப்பாக மிக மிக முக்கியத்துவம் வசிய பொருத்தமாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே எப்பொழுதும் ஒரே முகத்தை பார்க்கின்ற போது நமக்கு கடுப்புகள் தோன்றும் போகும். அதனால் வசியம், அதாவது ஒருவருக்கொருவர் பார்த்து வசியப்பட்டு கொள்கிறார்களா என பார்க்கக்கூடிய வசிய பொருத்தம் இருந்தால் கட்டாயமாக திருமணத்தை செய்து முடித்து வைக்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.